எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ROZFLY.com பற்றி. இந்த ROZFLY.com பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது எப்படி பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு டவுட் இருக்கும். அதை பற்றி நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுவதும் சொல்லித்தரேன். இது வந்து ஒரு URL based website தான். அதாவது லிங்க் நீங்கள் வந்து இதில் க்ரியேட் பண்ணி அது உங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வேறு ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலம் அவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்டுக்குள்ளே லாகின் ஆனால் போதும், நீங்கள் பணம் ஏர்ன் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ROZFLY.comல போய்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் ஆல்ரெடி சைன்அப் பண்ணலைன்னா சைன்அப் கொடுத்து இதில் போய் உங்கள் user name, mail ID, password, repeat password கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிடுங்க. முக்கியமாக I am not a ரோபோட்னு இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கிடுங்க. இதை கிளிக் பண்ணி I agree கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தா தான் எடுத்துக்கும். நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணதுனால இந்த மாதிரி டிக் வரணும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணதுனால நான் லாகின் பண்ணுறேன். ஓகே, லாகின் பண்ணும்போது ரிமெம்பர் மீ கொடுத்துக்கிடுங்க. I am not a robot அதையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அது க்ரீன் மார்க் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ சைன்இன் கொடுத்துருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஓகே, இதுதான் நம்மளோட டாஸ்க் கோட். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா யுவர் URLன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஒரு வெப்சைட்டோட லிங்கை நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும். உதாரணத்துக்கு இது குரோமில் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நியூ டேப் எடுத்துக்கிறேன். இதை கிளிக் பண்ணுறோம். google.com இருக்குது, இல்லைன்னா yahoo.in வச்சுக்கிடுங்களேன். இப்போ நம்ம இதில் டைப் பண்ணுறோம் yahoo.com இல்லைன்னா yahoo.in கொடுத்து சர்ச் பண்ணிக்கிடுங்க. அப்போ இது யாஹூவோட ஹோம் பேஜு. இப்போ இந்த இடத்த இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இந்த லிங்க் வந்து காப்பி, ஷேர் வித் காப்பி, அதுக்கப்புறம் இங்கே எடிட்னு ஒரு லிங்க் இருக்குது. இது சென்டரில் உள்ள இந்த கட்டம் மாதிரி இருக்குது தான் காப்பி. இதை கிளிக் பண்ணிங்கன்னா URL காப்பிடுன்னு ஒரு மெசேஜ் இந்த வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கும் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா இந்த ROZFLY website ஆன்லைனில் பண்ணதுனால லோட் ஆகிட்டு இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஏற்கனவே நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதில் போய்ட்டு இந்த URL key இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து எடுத்த URL, அதாவது யாஹூ வெப்சைட்டோட URL தான் இது. இதை நம்ம இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு இல்லை சார்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கீழே இருக்குது பார்த்தீங்களா ப்ளூ கலரில், இதை கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகிட்டு அவங்க ஒரு லிங்க் தருவாங்க. இந்த தந்துருக்காங்க பாருங்கள் ROZFLY.comனு. இதை நீங்கள் காப்பி பண்ணிடுங்க. இந்த மாதிரி இதை காப்பி பண்ணிவிட்டு மினிமைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பீங்க சேட் பண்ணுறது. அந்த மாதிரி உள்ள இடத்துக்கு இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. உங்கள் வாட்ஸ்அப் மூலமாட்டு இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பிடுங்க. ஓகே, நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை இப்போ எப்படி பண்ணுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம இதை பேஸ்ட் கொடுத்துட்டோம். இது ஒருத்தங்களுக்கு போயிடுச்சு. இப்போ அவங்க இதை ஓப்பன் பண்ணி இந்த கீழே ROZFLY பார்த்தீங்களா, இதை இவங்க கிளிக் பண்ணாங்கன்னா டைரெக்டாக அவங்க வந்து yahoo.com வந்துடுவாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது, அதான் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நெட்வொர்க் பிஸியாக இருக்குது. சரி, ஓகே. நீங்கள் இந்த மாதிரி எதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க இதை கிளிக் பண்ணாங்கன்னா டைரெக்டாக அவங்களுக்கு வேண்டிய அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த வெப்சைட்டுக்குள்ளே அவங்க ஏர்ன் ஆன உடனே ஒவ்வொரு டைமும் இந்த லிங்கை அவங்க கிளிக் பண்ண கிளிக் பண்ண உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பணம் ஏர்ன் ஆகிட்டே இருக்கும். நம்ம இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அதை பேஸ்ட் பண்ணிட்டோம், ஒருத்தங்களுக்கு அனுப்பிட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துல என்ன, இப்போ இதை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது புதுசாக கூடுதல் எல்லோரும் வந்து என்ன சர்ச் பண்ணுவாங்க நீங்கள் எடுக்கிறீங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தேடுவாங்க. இப்போ ஃபேஸ்புக் பற்றி எடுக்கிறாங்களா? ஓகே, க்ரோமில் போய் நியூ டேப் எடுத்துகிட்டு ஃபேஸ்புக்கோட லிங்கை நீங்கள் காப்பி பண்ண ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஃபேஸ்புக்கு நம்ம சர்ச் பண்ணுறோம், இந்த மாதிரி வரும். அதை ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிவிடுங்க. இதுதான் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு. ஓகே, நான் ஆல்ரெடி இருந்ததுனால எனக்கு லாகின் ஆயிடுச்சு. நான் இதை லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு செஞ்சு காணிக்கிறேன். ஓகே, என்னோடய அக்கௌண்ட் அதில் இருக்கிறதுனால இப்போ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு நான் வந்து வேறு ஏதாவது ஒன்று நம்ம சர்ச் பண்ணலாம், லோகத்தில் உள்ள விஷயத்தில் உள்ள ஏதாவது ஒன்றை பற்றி. ஓகே, நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி ஏதாவது நம்ம சர்ச் செய்யலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி வருதா கிளிக் பண்ணிக்கிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டே வருது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ்.inன்னு, இதை கிளிக் பண்ணிக்கிடுங்க. இப்போ இந்த வெப்சைட்டுக்குள்ளே நம்ம போயிட்டோம். URL மேலே இருக்குது, இதை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கிடுங்க. மற்றும் நம்ம பழையபடி அந்த பேஜுக்குள்ளேயே போய்க்கிடுங்க. போய்ட்டு இந்த URL கீழே இருக்கப்பட்ட இடத்துல இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரிங் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வேறு ஒரு URL கொடுப்பாங்க. இதே இந்த ரைட் சைடில் இருக்க பார்த்தீங்கன்னா இந்த காலம், இதை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு இதே மாதிரி வாட்ஸ்அப் இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் உங்களால் பண்ண முடியாது, அது சப்போர்ட் பண்ணாது. வாட்ஸ்அப்பில் பொறுத்து எடுங்க, இல்லைன்னா உங்களோட ப்ளாக்கர்ஸ்னால் ப்ளாக்கர்ஸில் கொடுங்க, இல்லை யாருக்காவது மெயில் அனுப்புங்க. ஏதாவது ஒரு கண்டென்ட் டைப் பண்ணிவிட்டு இந்த கண்டென்ட், அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை டைப் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்குற இந்த லிங்கை அதெல்லாம் சப்மிட் கொடுத்துருங்க. நம்ம திரும்ப இதே இதை வாட்ஸ்அப்பில் போய்ட்டு என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் இதில் அனுப்பி விட்றேன். ஓகே, இப்போ அது அவங்களுக்கு சென்ட் ஆகிடுச்சு. இவன் என்ன அனுப்பியிருக்கான்னு சொல்லிட்டு இப்படி கிளிக் பண்ணாமல் வச்சுக்கிடுங்களா, நமக்கு டைரெக்டாக இதில் நமக்கு வந்துடும்.
ஓகேங்களா? இந்த இடத்துல டோட்டல் வியூவில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எத்தனை பேர் அதை கிளிக் பண்ணி வியூ பண்ணியிருக்கிறாங்கன்னு இந்த இடத்துல அது வந்துடும். அவங்க ஒவ்வொரு தடவை வியூ பண்ணும்போது நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணோங்கிறது இந்த ரைட் சைடில் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் இதை யாருக்கா ரெஃபர் பண்ணாலும் அதை மூலம் நீங்கள் காசு சம்பாதிக்க முடியும். நம்ம ஆவரேஜ் எவ்வளோ எடுத்துக்கோங்கிறதும் இதில் வந்துடும். வேறு ஒரு விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஒரு $5 ஏர்ன் பண்ண உடனே இந்த லெஃப்ட் சைடில் போயிட்டு வித்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி இப்போ நமக்கு பணம் இல்லை, அதனால் ஆப்ஷன் ஓப்பன் ஆகலை. ஓகேங்களா? இந்த மாதிரி வரும், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ நீங்கள் எடுத்துக்கலான்னு. ஓகேங்களா? இப்போ நமக்கு பேலன்ஸ் இல்லாதனால 0 0ன்னு வருது. பேலன்ஸ் வந்தோடனே இந்த அவைலபிள் பேலன்ஸில் காணிக்கும். அப்போ நீங்கள் இந்த வித்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு நம்ம பணம் சப்மிட் சென்ட் பண்ணிருக்கலாம். இப்போ பாருங்கள், கீழே பப்ளிஷ் ஏர்னிங் ரெஃபரல் இதில் பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து இது ஒரு பேஜே ஓப்பன் ஆகும். இப்போ நமக்கு ஏன் ஓப்பன் ஆகலைன்னா நம்மகிட்ட காசே இல்லை, காசே இல்லாமல் பண்ண முடியாது. அதனால தான் இங்கே வந்துருக்குது ரெட் லைனில். ஓகே, இப்போ நாங்கள் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி தந்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணி காசு நல்லா ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம திரும்பவும் பார்க்கலாம். மறக்காமல் இந்த பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. மேலும் பல வீடியோக்களை நம்ம திரும்ப பார்க்கலாம். Okay friends, bye.